கோமாளி,
ஏய் கோமாளி,
ஏய் கோமாளி.
கோமாளி வந்துட்டேன், கூத்து பாட வந்துட்டேன். கோமாளி வந்துட்டேன், கூத்து ஆட வந்துட்டேன். இங்க கூட இருக்கும் அனைவருக்கும் வணக்கம் தந்துட்டேன், வணக்கம் தந்துட்டேன்.
யாரப்பா நீ உன் இஷ்டத்துக்கு வந்து ஆடிக்கிட்டு இருக்கீங்க?
நான் தான் கோமாளி.
சரி, அதுக்கு இப்படியே பாடிக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? என்ன சொல்ல வந்த அதை முத சொல்லு.
இயற்கையை விரும்பும் மக்களுக்கும் அதை பற்றி கூறுவேன் உங்களுக்கும்.
ஆஹா,
நான் தானே நான் தானே பொம்மலாட்டத்தின் மூலம் சொல்வேனே.
சரி சொல்லு சொல்லு.
அரசும் வேம்பும் தெய்வம் என்றார், ஆளும் அத்தியும் தெய்வம் என்றார், மரங்களை வளர்த்தனரே நம் முன்னோர்கள் இயற்கையை காத்தனரே. அப்படி நம்ம முன்னோர்கள் இயற்கையை போற்றி பாதுகாத்தாங்க. ஆனா இப்ப இருக்கிற தலைமுறைக்கு அதை பத்தி கொஞ்சம் கூட கவலை இல்லை.
ஆமா ஆமா, அதை பத்தி கொஞ்சம் கூட கவலையே இல்லை.
இயற்கையிலிருந்து வந்த மனுஷனே இயற்கைக்கு எதிரா இருந்தா என்னதான் பண்றது?
ஆமா, என்னதான் பண்றது? சரி சரி வா, என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். நான் வாழ பிறந்தவன், புவியை ஆள பிறந்தவன். இந்த உலகமே எங்களால் தான் இயங்குகின்றது. நாங்களே எஜமானர்கள்.
எது, நீங்க எஜமானர்களா?
ஆமா, நாங்க தான் எஜமானர்கள். அது சரி, நீங்க யாரு?
உங்களோட பெரும் பேராசையால கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வர மலை தான் நாங்க.
ஓ, மழையா? உங்களுக்கு நாங்க என்ன கெடுதல் பண்றோம்?
சொல்றேன் கேளு. நம்ம முன்னோர்கள் பல அரண்மனைகள், மாளிகைகள்னு கட்டினாங்க. கட்டிடக்கலைகளிலும் சிறந்து விளங்குனாங்க. ஆனா எந்த மலையும் வெட்டி அழிச்ச மாதிரி தெரியல. ஆனா இப்போ நீங்க ஒரு மாளிகையும் கட்டுற மாதிரி தெரியல, கட்டிடக்கலைகளிலும் சிறந்து விளங்கல விளங்கல.
ம்.
ஆனா எல்லா மலையும் அழிக்கிறீங்களேடா, போதாதுன்னு மலைக்கு கீழே ஆழமா தோன்றீங்க.
ஆ,
இதனால சிற்றாறு, ஓடை, அருவிகள் எல்லாமே அழிஞ்சு போகுது தெரியுமா?
சரி, நல்லா தான் பேசுற. உனக்கு என்ன சிறப்பு இருக்கு அதை சொல்லு.
சொல்றேன் கேளு. மலை மனித சமுதாயத்தின் ஆதி நிலம்.
ஓ ஓ
தமிழ் அகத்திணையில் மலையும் மலை சார்ந்த பகுதியும் குறிஞ்சி. அது மட்டும் இல்ல, விண்பெரு நெடுவர குறிஞ்சி கிழவ அப்படின்னு திருமுருகாற்றுப்படையில சொல்றாங்க.
ஓ ஓ, அப்படியா?
பழந்தமிழ் இலக்கியத்துல குறிப்பிட்ட கடையேழு வள்ளல்கள் ஏழு பேருமே மலைப்பகுதியில் தான் தலைவர்கள். இவ்வாறு பல சிறப்பு இருக்கு எங்களுக்கு.
ஓ, சரி சரி, உன்னைய எப்படி பாதுகாக்கணுமோ நான் பாதுகாக்கிறேன், சரிதானே?
சரி, நான் போயிட்டு வரேன்.
சரி. என்ன என்ன இந்த மலையை இவ்வளவா நம்ம கஷ்டப்படுத்துறோம்? சரி சரி, இனிமே அவனை கொஞ்சம் கவனிச்சு பார்க்க வேண்டியதான்.
மழையை மட்டும் இல்லை, எங்களையும் கொஞ்சம் கவனிக்கணும்.
யாரை கவனிக்கணும்?
நீராகி எங்களைத்தான்.
நாங்க என்னப்பா உங்களை கவனிக்கல, நீங்க தான் எங்களை கவனிக்காம புயல், வெள்ளம், சுனாமின்னு வந்து எங்க உயிரே வாங்குறீங்க.
நாங்க உங்களை கவனிக்கலையா? இது நல்லா இருக்கே.
ஆமா, நீங்க தான் எங்க கவனிக்கல.
ஏரி கண்மாய்
குளமென்றும் அருவி குட்டை கிணறு என்றும் மழை நீரை சேமித்தரே, முன்னோர்கள் நிலத்தையும் காத்தனரே, முன்னோர்கள் நிலத்தையும் காத்தனரே.
நம் முன்னோர்கள் நிலத்தையும் நம் முன்னோர்கள் நிலத்தையும் காத்தனர்.
கடலில் இருக்கிற நான் ஆவியாகி வானத்திற்கு போய் இந்த பூமிக்கு மழையாக நல்ல நீராய் வரேன்.
ஓ ஓ வந்து என்ன பிரயோஜனம்? என் மனுஷன் பொழப்பு தழப்பா பார்க்க முடியல. எங்கே பார்த்தாலும் மழை பேஞ்ச மணியமாக இருக்குது, வெளியே போக முடியல. எங்கே பார்த்தாலும் சகதியும் சேருமா இருக்குது. இதனால மனுஷன் பொழப்பு தழப்ப எங்கேயுமே பார்க்க முடியல. தெரியுமா உனக்கு?
இதுக்கு நானா காரணம்? நீங்க தான் காரணம்.
எது, நானா?
ஆமா, முறையா என்னை அணை கட்டி சேமிச்சா நான் பயன் தருவேன். இல்லைன்னா எங்க வழி கிடைக்குதோ அங்கதான் போவேன். அது காடா இருந்தாலும் சரி, உங்க வீடா இருந்தாலும் சரி.
ஓஹோ ஓ, அதனால தான் நீ வீட்டுக்குள்ள வாரியா? சரி சரி, இனிமே உன்னைய முறையா அணை கட்டி சேமிச்சு வைக்கிறேன், சரிதானே?
நீரின்றி அமையாத உலகு. தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க நல்லது. நான் வரேன்.
தெரிஞ்சுக்கிட்டேன் சாமி, தெரிஞ்சுக்கிட்டேன். அடுத்து யாரு வர போறான்னு தெரியலையே. என்ன சத்தம் மட்டும் கேக்குது, ஆளை யாரையும் காணோம்.
என்னை பார்க்க முடியாது, உணர மட்டும்தான் முடியும்.
என்ன பேசலாம் செய்யற?
பேச மட்டும் இல்ல, உன்னை ஒரே ஊதுல ஊதி பறக்க விட்டுடுவேன்.
ஏன் ஏன் இவ்வளவு கோவம்? என்ன பிரச்சனை? அதை முத சொல்லு.
நீங்க தான் பிரச்சனை.
எது, நானா?
ஆமா.
நாங்க என்னப்பா பண்றோம் உங்களை? உன்னை முன்ன பின்ன பார்க்க கூட முடியல, நான் தான் பிரச்சனைன்ற.
என்ன என்ன என்னன்னு சொல்றேன் கேளு. இளங்காற்று வீசுதே, நல்ல சுவாசம் கிடைக்குதே, அதை
நல்ல சுவாசம் கிடைக்குது, அத நீயும் கெடுக்கிற, வாகனத்தை வேகமா ஓட்டுற, புகைய வெளிய தள்ளுற, எனக்கு
வாகனத்தை புகைய வெளியே தள்ளுற, என்ன மாசுபடுத்துற.
எனக்கு மூச்சு திணறுதே, எனக்கு மூச்சு திணறுதே.
அப்படி நீங்க வாகனத்துல வேகமா போறனால வர புகை, இந்த தொழிற்சாலையில இருந்து வர புகை, இந்த பாழா போன இந்த நெகிழி எரிக்கிறனால வர புகை, இதெல்லாம் சேர்ந்து வரும்போது காற்றாகிய எனக்கே மூச்சு திணறல் வருது.
ஆ.
இதெல்லாம் பண்ற உ- உங்களுக்கு ஏன் வராது?
ஓ, இதனாலதான் எங்களுக்கு சுவாச கோளாறு, மூச்சு பிரச்சனை எல்லாம் வருதா?
ஆமாண்டா அரமண்ட தலையா, இனிமேவாவது புரிஞ்சுக்கோ, சுவாச காற்றை காப்பாத்திக்கோ.
சரி சரி, புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் நீ என்ன அரைமண்ட தலையேன்னு சொன்ன இருக்க கூடாதுதான்.
ம்.
போயிட்டியா? என்ன தூரத்துல ஏதோ ஆடி அசைஞ்சு வர மாதிரி தெரியுது, பார்க்க மரம் மாதிரி இருக்கே.
மரம் மாதிரி இல்லடா, மரமே தான்.
நீதானா? அடுத்து நீ என்ன குறை சொல்ல போற எங்க மேல?
குறை சொல்லல, உண்மையை தான் சொல்ல போறேன்.
எது, உண்மையா? சரி சொல்லு.
உண்மை என்னன்னு தான் கேட்போமே.
சொல்றேன் கேளு. ஒரு குடம் தண்ணி எடுத்து ஒரே பூ பூத்துச்சா, ரெண்டு குடம் தண்ணி ஊத்தி ரெண்டே பூ பூத்துச்சா, மூணு குடம் தண்ணி ஊத்தி மூணே பூ பூத்துச்சா அப்படின்னு குழந்தைங்க விளையாடும் விளையாட்டு மூலம் மரத்தை வளர்க்கணும்னு நம்ம பள்ளிக்கூடத்துல சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஓ, அப்படியா? ஓ
அப் இதுவாக தான் இருந்துச்சுன்னு நம்ம ஏபிஜே அப்துல் கலாமோட கனவு மரத்தை வளர்க்கறது தான்.
ஓ அப்படியா?
வளராத
சரி சரி, இவ்வளோ தூரம் பேசுறியே, உனக்கு என்னென்ன சிறப்பெல்லாம் இருக்கு?
ஏன் இப்படி அவசரப்படுற? இப்படி அவசரப்பட்டு எல்லா விஷயத்தையும் கெடுக்காத, சொல்றதை மட்டும் கேளு.
சொல்லு சொல்லு, கேட்குறேன்.
உங்க முன்னோர்கள் மரத்தை பார்த்து அடடா, காய், கனி, பறவை, இலை அப்படின்னு புகழ்ந்து பாடினாங்க.
ம். ஓ,
ஆனா இப்ப வர்ற தலைமுறைங்க நீங்க மரத்தை பார்த்து புட்டு, துட்டு, வெட்டு அப்படின்னு சொல்றீங்க.
அப்படியா?
இது நியாயமா? அடுக்குமா? புரிஞ்சுக்கோங்க. மரம் இல்லைன்னா மழை இல்லை, மழை இல்லைன்னா உணவு இல்லை, உணவு இல்லைன்னா உயிர் இல்லை. மதி கெட்ட மனிதா, உனக்கு உயிர் வேண்டாமா?
ஐயோ எம்மா, என்ன இப்படி சொல்ற? என் உயிர் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
கத்தியை தீட்டாதே மனிதா, உந்தன் புத்தியை தீட்டு.
ஓ,
மரத்தை வெட்டாதே மனிதா, உந்தன் மடமையை வெட்டு.
ஆ,
மரம் இயற்கையின் வரம். சரி, நான் கிளம்புறேன்.
என்ன இந்த மர பயவுல நம்மளை எவ்வளோ அசிங்கப்படுத்திட்டு போயிட்டான். இருந்தாலும் அவன் சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. சரி, இனிமே வீட்டுக்கு ஒரு மரம் வளர்த்து வைப்போம். அப்பனா சுற்றுச்சூழல் தானாவே பாதுகாப்பா இருக்கும். சரி, காய்கறி வாங்கணும்னு பை எடுத்தோம், மறந்து வீட்டிலேயே வச்சுட்டு வந்துட்டோமா. சரி, வீட்டுக்கு போய் எடுத்துட்டு வந்துடுவோம்.
கோமாளி வந்துட்டேன், கூத்து பாட வந்துட்டேன். கோமாளி வந்துட்டேன், கூத்து ஆட வந்துட்டேன். இதோ வந்தானே இந்த மனுஷ பையன். இப்போ இவ்வளோ பேர் வந்து இயற்கையை பற்றி சொன்னாங்களே, இவனுக்கு கொஞ்சமாச்சும் பு புரிஞ்சிருக்குமா? திரும்பவும் அதை தான் பண்ணுவேன் பாருங்களேன். இப்போ இப்போ கூட எங்கேயோ எடுத்து வரேன்னு போயிருக்கான். என்னதான் பண்ணுறான்னு பார்ப்போம். ஐயையோ, இந்தா வந்துட்டான்.
ஏய் மனிதா,
ஏ மனிதா,
ஆத்தாடி ஆத்தா, என்ன இப்பதானே எல்லாரும் போனீங்க, திருப்பி எதுக்கு வந்திருக்கீங்க?
இப்போதான் புரிஞ்சுக்கிட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன், சொரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னேன்.
அதான் என் தப்ப கூட நான் உணர்ந்துட்டேன்ல, அப்புறம் என்ன?
என்னத்த உணர்ந்தியோ? கையில் என்ன வச்சிருக்க?
கையில பையி, இதனால என்ன?
இதனால என்னவா? இதனால எவ்வளவு கேடு இருக்கு தெரியுமா?
இதனால என்னப்பா கேடு?
அட அரசக்கி மண்டுகமே, இயற்கை அளிக்கிற அசுரனை கையில வச்சுக்கிட்டு இதனால என்ன கேடு நான் கேக்குற?
என்னப்பா சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல, கொஞ்சம் விளங்குற மாதிரி சொல்றீங்களா?
உனக்கு எல்லாத்தையும் விவரமா சொன்னாதான் புரியுமா? சொல்றேன் கேளு. இந்த நெகிழி நிலத்துல விழுந்துச்சுன்னா இது மக்கறதுக்கு பல நூறு ஆண்டுகள் ஆகும். இதனால மண்ணு ரொம்ப இது தெரியுமா உனக்கு?
எது மாசடைகிறதா?
இது நிலத்துக்கு மட்டும் இல்ல, நிலத்துல இருக்கிற நீருக்கும் தான் ஆபத்து.
எது ஆபத்தா?
ஆமா, இது நீரோட்டத்தை தடுத்து நாங்க போகிற வழியெல்லாம் அடைக்குது.
ஆ. ஓஹோ,
அப்புறம் எப்படி உங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்கும்?
அதுவும் சரிதான். என்ன இந்த நெகிழியை பயன்படுத்தவே வேணாம்னு சொல்றீங்களா?
ஆமா.
ஆமா.
சரி, இப்ப நெகிழியை பயன்படுத்த வேணாம்னு சொல்றீங்க. நான் என் பொருள் எல்லாம் எதுல வச்சு எடுத்துட்டு வருவேன்? அதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி சொல்லுங்க.
பிளாஸ்டிக் மண்ணில் விழும் பொழுது நல்ல நிலத்தை கெடுத்திடுது.
விழும் பொழுது நல்ல நிலத்தை கெடுத்திடுது. பிளாஸ்டிக் இருந்த இடத்திலே மஞ்ச பை முளைத்திடுமோ?
பிளாஸ்டிக் இருந்த இடத்திலே மஞ்சள் பை முளைத்திடும் கதையோ.
சரிப்பா, நீங்க இவ்வளவு தூரம் சொல்றீங்க, இனிமே நான் பிளாஸ்டிக்கை பயன்படுத்தவே இல்லை.
இப்ப மாதிரி இந்த மனுஷ பையன் கூட புரிஞ்சுக்கிட்டானே, சந்தோஷம்.
இப்பயாச்சும் புரிஞ்சுக்கிட்டேன்ல, வா.
வா போ. இந்த வந்துட்டான்.
சரி, நம்ம மரத்தை வளர்க்கணுன்றத ஒரு பாட்டா பாடுவோமா? எல்லாரும் சேர்ந்து பாடுவோமா?
வாங்க பாடிடுவோம்.
பாடிடுவோம்.
வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், மரம் வளர்த்து மழை பெறுவோம். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், மரம் வளர்த்து மழை பெறுவோம். இயற்கையை பாதுகாத்தால் சுற்றுச்சூழல் நல்லா இருக்கும். இயற்கை தன்னை நன்னே நானே தன்னை நானே நன்னே நானே தன்னை நன்னே நானே தன்னை நானே நன்னே நானே. வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், மரம் வளர்த்து மழை பெறுவோம். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், மரம் வளர்த்து மழை பெறுவோம். இயற்கையை பாதுகாத்தால் சுற்றுச்சூழல் நல்லா இருக்கும். தன்னை நன்னே நானே தன்னை நானே நன்னே நானே தன்னை நன்னே நானே தன்னை நானே நன்னே நானே.
புண்டரீகம்.
கோமாளி.
கோமாளி.
கோமாளி வந்துட்டேன், குத்து பாட வந்துட்டேன். கோமாளி வந்துட்டேன், குத்து ஆட வந்துட்டேன். இயற்கையை விரும்பும் மக்களுக்கும் அதை பற்றி கூறினேனே உங்களுக்கும் நான் தானே நான் தானே பொம்மலாட்டத்தின் மூலம் சொன்னேனே.
ஆ அவங்க வந்து மதுரை கூட்டு வந்துடுவாங்க சார். நம்ம மதுரையிலேருந்து நான் பிக்கப் பண்ணிக்கிறேன் பஸ்.
நன்றி, வணக்கம்.
ஆ சார், உங்களுக்கு பண்ணல சார். அவங்க தனி பஸ். நான் போய் அடிக்கடி விசாரிச்சுக்கிறேன் சார். அங்கே இருக்கக்கூடிய இன்சார்ஜ் நான் நம்பர் வாங்கிக்கிறேன் சார். அந்த பஸ். ஆமாம்.
அனைவருக்கும் நன்றி.
ஆ.